வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீபகவான் அரவிந்தரோட பொன் மொழிகளை தான் நம்ம பார்க்க போகின்றோம். பாகம்-2. பொதுவாக யோக சாதனையில் செல்வம், பெண் என்னும் சக்திகளை சாதகன் வெறுப்பதுண்டு. இது தவறு. செல்வத்தை முறையாக ஈட்டி தெய்வீக வாழ்வு மலர்வதற்கு அதை உபயோகிக்க வேண்டும். சாதகன் செல்வத்தை கண்டு பயந்து பின்வாங்கினால் அந்த சக்தி தவறான மனிதர்களிடம் சிக்கிவிடக்கூடிய அபாயம் உள்ளது என்று ஶ்ரீபகவான் அரவிந்தர் சொல்கிறார். தேவைப்படும் போது எதையும் தாங்கும் ஆற்றலுடையவனாக இருக்கும் பொருட்டு நரம்புகளை உறுதியானவையாக வைத்து கொள்ள வேண்டுமா? தசைகளை வலிமையும் நெகிழ்வும் திறனும் மிக்கவையாகவும் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் கண்டிப்பாக தேவைப்படுகின்ற உழைப்பை மட்டுமே உடலின் மீது சுமத்த வேண்டும். நமது உடல் வலிமையை வாழ்வின் முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்கும் உதவக்கூடிய விதத்தில் மட்டுமே செலவிட வேண்டுமா? உடலை நலிவுபடுத்தி சிதைவுறச் செய்யும் அனைத்தையும் மிக கண்டிப்பாக விலக்க வேண்டும் என்று ஶ்ரீபகவான் அரவிந்தர் சொல்கிறார். உயிர் வாழ்வதற்கு உகந்த கருவியாக இருக்கக்கூடிய உடலை உருவாக்குவதற்கு நல்ல பழக்கங்களை மேற்கொள்ள வேண்டுமா? உடற்கல்விக்கு உறக்கம், உணவு, உடற்பயிற்சி மற்றும் எல்லா செயல்களிலும் காலம் தவறாத ஒழுங்குமுறையை பின்பற்ற வேண்டும். சாப்பிட்ற நேரம் சரியாக சாப்பிடணும். தூங்கக்கூடிய நேரங்களை சரியாக நம்ம பயன்படுத்தணும் என்று ஶ்ரீபகவான் அரவிந்தர் சொல்கிறார். தம் உடலின் தேவைகளை நுட்பமாக ஆய்ந்து தனக்குரிய செயல் திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். விவேகமான கட்டுப்பாடு மிக்க ஒழுங்குமுறைக்கு உன்னை நீயே ஆட்படுத்தி கொள்ள வேண்டும். அத்தகைய லட்சிய நிலையை உடல் அடைய வேண்டும் எனில் எல்லா விதமான மிகைப்பாடுகளையும் தீய பழக்கங்களையும் அவை சிறியவையோ பெரியவையோ கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டும் என்று ஶ்ரீபகவான் அரவிந்தர் சொல்கிறார். உணவை சார்ந்த ஒழுக்க முறையுடன் இன்னொரு ஒழுக்கத்தையும் சேர்க்க வேண்டும். உறக்கத்தில் ஒழுக்க முறையை கடைபிடிக்க வேண்டும். அதன் பொருள் உறங்காமல் இருத்தல் என்பதன்று.
எப்படி உறங்குவதென தெரிந்து கொள்ளுதல். உறங்கும்போது நாம் உணர்வின்மையில் மூழ்கிவிடக்கூடாது. அவ்வாறு செய்வது உடலுக்கு புத்துயிர் ஊட்டுவதற்கு பதிலாக அதற்கு மந்த நிலையைத்தான் தருகிறது. அளவோடு உண்டு எதிலும் மிதமிஞ்சாமல் வாழ்வதன் மூலம் நீண்ட உறக்கத்திற்கான தேவை மிகவும் குறைந்து விடுகிறது. அதாவது உணவு கூட நம்ம அளவோடு தான் உண்ண வேண்டும். அளவுக்கு மீறி உண்பதனால் உடல் கெட்டுப்போகும் என்று சொல்கிறார். தியானம் செய்யும் பழக்கம் உடையவர்கள் மிக உன்னதமான பரந்ததோர் உணர்வை நோக்கி ஆர்வமுற்று அமைதி அளிக்கும் உயர்ந்ததோர் கருத்தின் மீது சில நிமிடங்களுக்கு ஒரு முனைப்படுவது நல்லது. வேலையிலும் ஒரு தவம் உண்டு. ஒருவன் தான் செய்கின்ற செயல்களிலேயே விருப்பு வெறுப்பு என்னும் பாகுபாடின்றி எச்செயலை செய்தாலும் அதை அக்கறையுடன் செய்வதே தவமாகும். உடலின் சமநிலையையும் சக்தியையும் அழகையும் வளர்க்கும் நோக்கத்துடன் அதன் எல்லா இயக்கங்களையும் ஒழுங்கமைக்க வேண்டும் என்று சொல்கின்றார். உறங்கும் முன் மனம் தெளிவு பெற வேண்டுமா? உள உணர்ச்சிகளை அமைதிப்படுத்தும், சிந்தனையை மூழ்கடிக்கும் ஆசைகளின் எழுச்சியை தணிய செய்வதாகும். உறங்கப் போகும் முன் நீ மிகுதியான பேச்சுவார்த்தையிலோ சூடான வாதங்களிலோ ஈடுபட்டிருந்தால் மிக சுவாரஸ்யமான அல்லது கிளர்ச்சியூட்டும் புத்தகத்தை படித்திருந்தால் உன் மன இயக்கத்தை அமைதிப்படுத்தும் பொருட்டு நீ சிறிது நேரம் தூங்காமல் ஓய்வெடுக்க வேண்டும் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்றார். நீ செய்ய வேண்டிய தொழில் அல்லது செயல் எதுவாக இருப்பினும் முன்னேற்றத்தை நாடும் மன உறுதியுடன் அதை ஏற்று நீ செய்து நிறைவேற்ற வேண்டும். ஒருவன் எல்லா சமூக மரபுகளிலிருந்தும் அறநெறி விதிகளை சார்ந்த மனசாய்வுகளிலிருந்தும் விடுதலை பெற்றவனாக செயலாற்ற வேண்டும். அதன் பொருட்டுத்தான் நாம் கட்டுப்பாடு ஏதுமின்றி மனம் போன போக்கில் வாழலாம் என்பதன்று. ஒருவன் தன் மீது தாமே சுமக்க வேண்டிய முறை சமூகத்தின் எல்லா விதிகளையும் விட கடினமானதாகும். ஏனெனில் இவ்விதிமுறையின் பாசாங்கிற்கு இடமில்லை. முழுமையான நேர்மை தேவைப்படுகிறது. உடலின் சமநிலையையும் சக்தியையும் அழகையும் வளர்க்கும் நோக்கத்துடன் அதன் எல்லா இயக்கங்களையும் ஒழுங்கமைக்க வேண்டும்.
என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறார். இறைவன் இருக்கின்றான், உனது ஆர்வம் இருக்கிறது, வேறு எதற்கும் இடமில்லை. இறைவனை அடைய வேண்டும், தூரிதமான அடைய வேண்டும், முழுமையாக அடைய வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட மனப்பான்மை இருக்க வேண்டும். இறைவனை அடைவதை தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்காத, வேறு எதையும் அதில் குறிப்பிட அனுமதிக்காத பூரணமான ஆர்வம் இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ பகவான் சொல்கிறார். யோகம் என்றால் தெய்வத்துடன் இரண்டர கலத்தல் என்று பொருள். பிரபஞ்சத்தை கடந்த பரம்பொருளுடனும் பிரபஞ்ச சக்தியுடனோ அல்லது தனிப்பட்ட தெய்வத்துடனோ அல்லது நமது யோக மார்க்கம் போல் முன் வகையிலுமே தெய்வத்துடன் இணைவதேதான் யோகம் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறார். ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பொன்மொழிகள், பொன் வரிகளை இன்று நாம் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.